Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அருமையான tea time snacks recipe தான். Bread வச்சு இது நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். குட்டீஸ்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈவினிங் டைம் வந்து உங்களுக்கு பஜ்ஜி வடை சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த bread வச்சு என்ன snacks செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும், கண்ணாடி பதம் வரட்டும். நல்லா வதங்கின உடனே இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை நல்லா வதங்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு நல்லா ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கா எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே வேக வச்சு மசித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு அதையும் வதக்கிட்டு இதுக்கு பொடிகள்னு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. அந்த மசாலா பொடியினுடைய பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலைகளை தூவிடுங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த ரா ஸ்மெல் போகணும். மல்லி இலைகளை தூவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க.
இது நல்லா ஆறட்டும். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கோங்க. ஒரு பேட்டர் மாதிரி உங்களுக்கு இது டிப் பண்ணி செய்கிறதுனால ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு கோட்டிங் ஒட்டுற அளவுக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா இந்த கலவையை bread இருக்குது பார்த்தீங்களா, bread மேலே நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக தடவிடுங்க. ரொம்ப திக்காக தடவ வேண்டாம், நல்லா ஓரளவுக்கு நல்லா தடவிடுங்க. தடவிட்டு இதை நம்ம மூணு பாகமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை மொதல் இந்த கலவையில் மைதா மாவு கலவையில் டிப் பண்ணிவிட்டு bread க்ரம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு கோட் கொடுத்துட்டு எண்ணெயில் போட்டு டீப் fry பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். எப்பொழுதுமே வடை, பஜ்ஜி, சமோசா இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அதுக்கு பதிலாக இப்படி ப்ரெட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இனி இதை சாப்பிட்டு பழகுனாங்கன்னா வடை பஜ்ஜியே வேணான்னு சொல்லிடுவாங்க. இதே போல் எல்லாத்தையும் நம்ம நல்லா பொரிய பொரிய போட்டு போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். நல்லா லேசாக வெந்த உடனே பரட்டி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்துருங்க. இதே போலயே நமக்கு தேவையான ப்ரெட்டுகளை எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படி இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. அருமையான bread வச்சு சே snacks தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.